ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருவாட்டு சோறு செய்ய போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக சிம்பிளாக டக்குன்னு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிற மாதிரி. கடாயை வச்சுட்டேன், எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் கருவாட்டை. நெத்திலி கருவாடு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மண்ணெல்லாம் நல்லா சுடு தண்ணி வச்சு அலசி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூள். இது வந்து ஜீரகம் மிளகு ரெண்டும் பொடி பண்ண ஜீரக மிளகு தூள். இது பட்டை சோம்பு கிராம்பு மூணும் இது அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே போட்டோம்னா ஃப்ளேவர் நல்லா மணமாக இருக்கும். அதுக்கு தான் எண்ணெயில் சேர்த்துருக்கேன். தக்காளி 2 இந்த மாதிரி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த புளித்தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கருவாடு தொக்குக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இப்போ கருவாடு சோறு தான் செய்ய போகிறோம், அதனால் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கருவாட்டையும் இதிலே சேர்த்துக்கலாம். நாம் எவ்வளோ சாதம் எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கருவாடு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 2 கப் சாதம் மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேன், அதனால் நான் கம்மியாக கருவாடு சேர்த்துருக்கேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்திருக்கு. நல்லா கருவாடெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பாட்டை சேர்த்துக்கலாம். நான் இவ்வளோ கருவாடு தொக்குக்கு இவ்வளோ சாப்பாடு எடுத்திருக்கேன்.
மணக்க மணக்க கருவாட்டு சோறு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இது மாதிரி ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.